வணக்கம் நண்பர்களே, இன்றைய தலைப்பு: இழப்பு என்ற ஒன்று பல நேரங்களில் வளர்ச்சிக்கான ஆரம்பமாகும். நம்மை விழிக்கச் செய்யும் தருணங்களே நம் வளர்ச்சியின் தொடக்கம். ஒரு காலத்தில் தொலைதூர அரசில் ஒரு அரசர் வாழ்ந்தார். அவர் இயற்கையையும் உயிர்களையும் மிகவும் நேசிப்பவர். ஒரு நாள் வெளிநாட்டு வணிகர் ஒருவர் அவருக்கு அரிய வகை நிறமுள்ள இரண்டு பறவைகளை பரிசாக அளித்தார். அந்த பறவைகள் அழகாக இருந்தாலும் அரசரின் மனதில் ஒரு ஆசை இருந்தது. இவை வானில் சுதந்திரமாக பறப்பதை காண வேண்டும். அரசர் தனது அரண்மனை பராமரிப்பாளரிடம் அவற்றை ஒப்படைத்து, இவற்றை நன்றாக கவனித்து பறக்க பழக்கப்படுத்துங்கள் என்று கூறினார். நாட்கள் சென்றன. ஒரு பறவை சுறுசுறுப்பாக வானில் பறக்க ஆரம்பித்தது. ஆனால் மற்றொரு பறவை எப்போதும் ஒரே மரக்கிளையில் அமர்ந்தபடியே இருந்தது. அதற்கு இறக்கைகள் வலிமையாக இருந்தாலும் பறக்க விருப்பமில்லாதது போலவே தெரிந்தது. அரசர் கவலையுடன் நாட்டின் அறிஞர்கள், மருத்துவர்கள், பறவையியல் வல்லுநர்கள் அனைவரையும் அழைத்தார். அவர்கள் அனைவரும் பரிசோதித்து பார்த்து ஒரே பதிலை சொன்னார்கள். பறவைக்கு எந்த உடல் குறையும் இல்லை. ஆனால் அது தன் வசதியான இடத்தை விட்டு வெளியே வர விரும்பவில்லை. அரசர் யோசித்தார். அறிவாளர்களால் முடியாததை அனுபவம் கொண்ட எளிய மனிதர் சொல்லக்கூடும். அதனால் அருகிலுள்ள கிராமத்திலிருந்து வயதான ஒரு விவசாயியை அழைத்து வரச் செய்தார். அந்த விவசாயி பறவையை அமைதியாக பார்த்தான். பிறகு மெதுவாகச் சொன்னான், அரசே, இந்த பறவை பறக்கத் தெரியாததால் அல்ல, அது நம்பிக்கையோடு அமர்ந்திருக்கும் இடம் மாற்றப்படாததால். அடுத்த நாள் காலை அனைவரும் ஆச்சரியப்படும் விதமாக அந்த பறவை வானில் பறந்து கொண்டிருந்தது. அரசர் அதிசயித்து, நீ என்ன செய்தாய் என்று கேட்டார். விவசாயி அமைதியாக பதிலளித்தான். அதன் பாதுகாப்பான கிளையை நான் அகற்றிவிட்டேன். கீழே விழாமல் இருக்க அது தன் இறக்கைகளை நம்ப வேண்டிய நிலை வந்தது. அப்போதுதான் அதற்கு தன்னுள் இருக்கும் சக்தி தெரிந்தது. அந்த நொடியில் அரசருக்கு ஒரு உண்மை புரிந்தது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, சில நேரங்களில் இறைவன் நம்மிடமிருந்து நாம் நிம்மதியாக இருந்த இடங்களை அகற்றி விடுவார். அது தண்டனை அல்ல, நம்முள் மறைந்திருக்கும் திறனை வெளிக்கொணர ஒரு வாய்ப்பு. நாம் விழப்போகிறோம் என்று நினைக்கும் தருணமே நம் வாழ்க்கை பறக்கத் தொடங்கும் தருணமாக மாறுகிறது. நம்மிடமிருந்து சில ஆதரவுகள் விலகும் போது பயப்படாதே. அதுவே நம்முள் இருக்கும் சக்தியை உணரச் செய்யும் தருணம்.